தோல்வியடைந்து சோர்வடைந்திருந்த sri lanka இராணுவத்தை கட்டியெழுப்பி ஆளணியை பெருக்கி ஆயுத பலத்தை பெருக்கி சர்வதேச ஆதரவை தன்பக்கம் எடுத்து விடுதலை புலிகள் அளிப்பதற்கான ஒரு தளத்தை போட்டுக்கொண்டிருந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய உண்மை முகத்தை மறைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேச விரோதி சுமந்திரனும் இந்த தேச விரோத தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகளின் எடுபிடி முகவராக இருக்கிற ரணிலுக்கு வெள்ளை அடித்து தமிழ் மக்களை நம்ப வைத்து மீண்டும் அவருக்கு வாக்களிக்க செய்வதற்கான சதியாகத்தான் சுமந்திரன் இந்த கருத்தை சொல்லுகிறார். ஆகவே தமிழ் மக்கள் சுமந்திரன் தொடர்பாக ஏற்கனவே தமிழ் மக்களுக்கு ஒரு கணிசமான தெளிவு இருக்கிறது. இந்த செயலை செய்த இந்த துரோக கும்பல், இந்த முள்ளிவாய்க்கால் ஏற்பாட்டு குழு மிக பெரும் வரலாற்று துரோகத்தை இழைத்திருக்கிறது. அவர்கள் அந்த குழுவிலிருந்து விலக வேண்டும். அந்த குழுவிலே யார் யாரெல்லாம் இருந்தார்கள் என்ற உண்மை மக்களுக்கு அம்பலப்படுத்தப்பட வேண்டும். எங்களை பொறுத்தவரையிலே சுமந்திரனுடைய இந்திய மேற்கு தரப்பினுடைய விருப்பத்தின் அடிப்படையில், ரணில் விக்ரமசிங்கவனுடைய விருப்பத்தின் அடிப்படையில் அவரை பலப்படுத்தி பாதுகாக்கக்கூடிய நோக்கத்தோடு தான் இந்த முள்ளிவாய்க்கால் பிரகடனம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அது திட்டமிட்ட சதி. சுமந்திரனை பொறுத்தவரையிலும் சுமந்திரனும் வெளிப்படையாக இந்த அரசாங்கத்தை பாதுகாத்து செயல்படுகின்ற ஒருவர். அவரும் இந்திய மேற்கு நாடுகளுடைய நலன்கள் அடிப்படையிலே இந்திய மேற்கு தரப்பு இலங்கையிலே யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறதோ அந்த தரப்பை பலப்படுத்துவதற்கு தன்னுடைய அனைத்து விதமான பங்களிப்பையும் கடந்த காலத்திலும் செய்திருக்கிற ஒருவர். இப்பொழுதும் அவர் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே வந்து அவருக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு நேரடியாக அவரை ஆதரிக்க வேண்டிய ஒரு அடிப்படையில் அவர்கள் பல்வேறுபட்ட அணுகுமுறைகளை அவர்கள் ஒரு அணியாக இருந்து கொண்டு பிரிந்திருப்பது போன்று அவர்கள் காட்டி பல்வேறுபட்ட அணுகுமுறைகளை கையாளுகின்றார்கள். அதிலே நேரடியாக சுமந்திரன் ஒரு வேட்பாளரை ஆதரிக்கின்ற, குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கின்ற ஒரு போக்கை அவர் எடுக்கக்கூடும். எங்களை பொறுத்தவரையிலே வந்து அவர் இந்திய மேற்கினுடைய ஒரு முகவர். இந்திய மேற்குக்கு சார்பான ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்காக வந்து அவர் வெளிப்படையாகவே செயல்படக்கூடிய ஒருவர். இன்று ரணில் விக்ரமசிங்க தமிழர்களுக்கு மிக பெரும் துரோகங்களை இழைத்திருக்கிற ஒரு சூழலிலே 2005ஆம் ஆண்டு 2002 சமாதான உடன்படிக்கைக்கு பிறகு சமாதான உடன்படிக்கையிலே சொல்லப்பட்ட விடயங்களை ரணில் விக்ரமசிங்க நிறைவேற்றி இருக்காத ஒரு சூழலிலே பேச்சுவார்த்தை மேசையிலே விடுதலை புலிகள் உட்கார்ந்திருந்த நேரத்திலே வந்து கருணாவை பிரித்து கருணாவுக்கு வந்து ஒரு பொய் நம்பிக்கையை கொடுத்து உனக்கும் ஒரு பேச்சுவார்த்தை மேசையில் உனக்கும் ஒரு அந்தஸ்து தரப்படும், நீயும் ஒரு தரப்பாக உன்னையும் ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த சர்வதேச சதிகாரன் எரிக் சொல்லையமோடு சேர்ந்து கருணாவுக்கு கொடுத்து அந்த கருணாவை அமைப்பில் இருந்து பிரித்து போராட்டத்தை, விடுதலை போராட்டத்தை பலவீனப்படுத்தியவர். சர்வதேச வலைப்பின்னலை உருவாக்கி சர்வதேச ரீதியிலே விடுதலை புலிகளை தடை செய்வதற்கான சூழலை உருவாக்கியவர். சர்வதேச ரீதியிலே விடுதலை புலிகள் அமைப்பினுடைய செயல்பாட்டாளர்களை கைது செய்து விடுதலை புலிகளை ஒரு பேரலைஸ்ட் ஆக்குவதற்கான ஒரு வேலை திட்டத்தை வந்து முன்னெடுத்த ஒருவர் தான் ரணில் விக்ரமசிங்க. இப்படிப்பட்ட ஒரு பின்னணியிலே வந்து 2005 தேர்தல் வருகின்ற பொழுது அவருக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்று இந்திய மேற்கு தரப்புகள் கோரிய சந்தர்ப்பத்திலே நாங்கள் சொன்ன விடயம், விடுதலை புலிகளால் முன்வைக்கப்பட்ட இடைக்கால தன்னாட்சி அதிகார சபை வரைவு விடுதலை புலிகளிடம் வழங்கப்படும் என்ற வெளிப்படையான அறிவித்தலை தேர்தல் விஞ்ஞாபனம் ஊடாக அவரால் முன்வைக்க முடியுமாக இருந்தால் அதை பற்றி பரிசீலிக்க முடியுமே தவிர இல்லை என்று சொல்லி சொன்னால் ஒரு பொழுதும் வந்து ஆதரிக்க முடியாது. ஏனென்றால் இதில் இந்த தேர்தலில் நாங்கள் பங்கெடுக்க முடியாது. ஏனென்றால் ரணிலினதும் ராஜபக்சவினதும் தேர்தல் விஞ்ஞாபனம் இலங்கை ஒரு சிங்கள பௌத்த நாடு ஒற்றையாட்சி என்பதாகத்தான் இருந்தது. அவ்வாறான ஒரு விஞ்ஞாபனத்தை நாங்கள் ஆதரிக்க முடியாது என்ற நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருந்தோம். ஆகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தான் அந்த தேர்தலை பகிஷ்கரிப்பதாக முடிவெடுத்திருந்தது. அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழீழ விடுதலை புலிகளும் கூட்டாக வெளியிட்ட கோரிக்கையின் அடிப்படையிலே தான் தமிழ் மக்கள் வந்து அந்த தேர்தலை பகிஷ்கரித்திருந்தார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்க தமிழ் சமூகத்திற்கு விரோதமானவர், தமிழ் மக்களுக்காக இதையும் செய்வதற்கு தயாராக இல்லை. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க காலத்தை இழுத்தடித்து போரிலே களத்திலே வந்து மேலோங்கி நின்ற விடுதலை புலிகள் இயக்கத்தை பலவீனப்படுத்தி தோல்வியடைந்து சோர்வடைந்திருந்த sri lanka இராணுவத்தை கட்டியெழுப்பி ஆளணியை பெருக்கி ஆயுத பலத்தை பெருக்கி சர்வதேச ஆதரவை தன்பக்கம் எடுத்து விடுதலை புலிகள் அளிப்பதற்கான ஒரு தளத்தை போட்டுக்கொண்டிருந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய உண்மை முகத்தை மறைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேச விரோதி சுமந்திரனும் இந்த தேச விரோத தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இந்த தேச விரோதி விக்னேஸ்வரனும் விடுதலை புலிகள் மக்களை வந்து வலுக்கட்டாயமாக மறைத்துதான் ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்கின்றார்கள். வந்து எங்களை பொறுத்தவரையிலே அன்று நானும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவன். நாங்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் விடுதலை புலிகளும் கூட்டாக அந்த தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு கோரியிருந்தோம். அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே தான் மக்கள் வந்து அந்த பகிஷ்கரிப்பிலே ஈடுபட்டிருந்தார்கள் என்பது உண்மை. ரணில் விக்ரமசிங்க தமிழர்களுக்கு எதுவும் செய்ய போவதில்லை. இந்த ரணில் விக்ரமசிங்க இந்திய மேற்குக்கு சார்பான ஒருவராக இருந்து கொண்டு அவர் அந்த ஜனாதிபதியாக வந்து இந்திய மேற்கே இன்று அமெரிக்கா இப்படி இஸ்ரேலோடு சேர்ந்து பாலஸ்தீனத்தில் ஒரு போரை பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான போரை காசாவிலே நடத்தியதோ அதே போன்ற ஒரு போரை தான் இங்கே ரணில் விக்ரமசிங்க எங்களுக்கு எதிராக செய்திருப்பார். அது எந்த ஒரு கணக்கிலும் வந்திருக்கா. இங்கே அப்படி ஒரு மக்கள் கொல்லப்படவும் இல்லை. அது முழுக்க முழுக்க வந்து ஒரு தமிழர்களை மீட்கிற ஒரு போராகவே அது காட்டப்பட்டிருக்கும். கொல்லப்பட்டவர்கள் அனைவருமே பயங்கரவாதிகளாக காட்டப்பட்டிருப்பார்கள். இதுதான் அவர்களுடைய நிகழ்ச்சி. இந்த உண்மை நிகழ்ச்சிகளை மறைத்து இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகளின் எடுபிடி முகவராக இருக்கிற ரணிலுக்கு வெள்ளை அடித்து தமிழ் மக்களை நம்ப வைத்து மீண்டும் அவருக்கு வாக்களிக்க செய்வதற்கான சதியாகத்தான் சுமந்திரன் இந்த கருத்தை சொல்லுகிறார். ஆகவே தமிழ் மக்கள் சுமந்திரன் தொடர்பாக ஏற்கனவே தமிழ் மக்களுக்கு ஒரு கணிசமான தெளிவு இருக்கிறது. தமிழ் மக்கள் வந்து இவர்களுடைய கருத்துக்களை கேட்டு மீண்டும் மீண்டும் ஏமாறக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோள். என்னை பொறுத்தவரையிலே இன்று 2015 10 2009ஆம் ஆண்டு போருக்கு பிற்பாடு மக்கள் தன்னெழுச்சியாக ஒன்று கூடுகின்ற நிகழ்வுகளாக இருப்பது ஒன்று மாவீரர் நாள் நிகழ்வு, இரண்டாவது முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நினைவேந்தல் நிகழ்வு. இந்த நிகழ்விலே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை கடந்த 15 வருடங்களாக ஒரு குழு செய்து கொண்டு வருகிறது. அந்த குழுவோடு நாங்களும் ஒத்துழைத்து செயற்பட்டு வந்திருக்கிறோம். ஆனால் அந்த குழுவிடம் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்திருக்கிறோம். இந்த நினைவேந்தல் நாளிலே அந்த முள்ளிவாய்க்கால் படுகொலை நடந்தது என்பது 87ஆம் ஆண்டில் இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு பிற்பாடு இனப்பிரச்சினை தீர்வு என்ற பெயரில் இந்த 13ஆம் திருத்தச் சட்டம் ஊடாக கொண்டு வரப்பட இருக்கின்ற விடயங்களை எங்களுடைய இயக்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் பிரயோகிக்கப்பட்ட பொழுது ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு தீர்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாதென்று தலைவர் பிரபாகரன் உறுதியாக நின்ற இடத்திலே அவர்கள் மீது ஒரு யுத்தத்தை திணித்து அவர்களை அழித்துவிட்டு அல்லது அடிபணிய வைத்து 13ஆம் திருத்தச் சட்டம் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்ள வைப்பதற்காகத்தான் அந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. அன்று ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் ஒற்றையாட்சியையும் 13ஆம் திருத்தச் சட்டத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அடிபணிய வைப்பதற்கு அல்லது அழித்துவிட்டு திணிப்பதற்கு ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் 2009 மே 18 தான் முடிவடைந்தது. அப்போ 2009 மே 18 வரை இத்தனை லட்சம் மக்களும் வந்து முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்றார்கள் என்றால் ஒற்றையாட்சிக்கு எதிராகவும் 13ஆம் திருத்தச் சட்டத்துக்கும் எதிராகத்தான் சென்றார்கள். ஆகவே அந்த விடயம் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இன அழிப்பு நினைவேந்தல்களிலே ஆணித்தரமாக வலியுறுத்தப்பட வேண்டும் என்ற கருத்துக்களை எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கம் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவிடம் கடந்த 6-7 வருடங்களாக வந்து தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டே வருகின்றது. வந்து ஆனால் அவர்கள் வந்து அந்த கருத்துக்களை வந்து உள்வாங்குவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அதிலே நாங்கள் விரக்தி அடைந்த நிலையிலே தான் கடந்த 22ஆம் ஆண்டிலே நாங்கள் முள்ளிவாய்க்காலிலே ஒரு கூட்டம் ஒன்றை கூட்டி அந்த கூட்டத்திலே நாங்கள் இந்த ஏற்பாட்டு குழுவினரை வருமாறு கேட்டு அந்த கூட்டத்தை கூட்டியத்தினுடைய நோக்கமே வந்து என்னவென்று சொல்லி சொன்னால் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு அந்த பிரகடனத்திலே வந்து நினைவேந்தல் நடக்கிற பொழுது வந்து அந்த பிரகடனத்திலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தப்பட வேண்டும் என்பதும், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்புக்கூறல் தொடர்பான விவகாரம் முடக்கப்பட்டிருக்கிறது, அதனூடாக எந்த விதமான நன்மைகளும் ஏற்படவில்லை, ஆகவே அதற்குள் முடக்கப்பட்டிருக்கிற விடயம் ஐநா செயலாளர் நாயகத்துக்கு பாரப்படுத்தப்பட்டு வந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற விடயத்தை நீங்கள் அதிலே ஆணித்தரமாக அந்த தீர்மானத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதும், பொறுப்புக்கூறல் இன நல்லிணக்கம் தொடர்பாக வந்து மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்திலே தொடர்ச்சியாக 13ஆம் திருத்தச் சட்டமும் மாகாண சபை தேர்தல்கள் தான் பற்றி தான் குறிப்பிடப்படுகின்றது. ஆகவே வந்து ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெளிவாக குறிப்பிட்டு, ஒற்றையாட்சிக்கு எதிராகத்தான் முள்ளிவாய்க்கால் வரை இந்த மக்கள் வந்து உலக உயிர் தியாகங்களையும் செய்தார்கள் என்பதை தெளிவாக குறிப்பிட்டு அதை நிராகரித்து தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வு வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருந்தது வந்து. ஆனால் அந்த 22ஆம் ஆண்டு நாங்கள் கூட்டிய 22, 23ஆம் ஆண்டு நாங்கள் கூட்டிய கூட்டத்திற்கு வந்து அவர்கள் வரவில்லை, அவர்கள் மறைந்து கொண்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு வேலன் சுவாமி தலைமையிலும் மட்டக்களப்பிலே சீலன் என்பவருடைய தலைமையிலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மாவட்டத்துக்கு 5 பேர் என்ற அடிப்படையிலே வந்து ஒரு அணி பஸ்ஸிலே அனுப்பப்பட்டிருந்தது. அதுக்கு பின்னால் ஒரு ஊடகம் நின்றிருந்தது. அந்த அணி அங்கே வந்து அவர்கள் நின்று கொண்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழு வந்து வெறுமனே ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட நபர்களை மட்டும்தான் கொண்டிருக்கிறது, 8 மாவட்டங்களையும் பரவலாக பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை. ஆகவே 8 மாவட்டங்களையும் உள்ளடக்கியதாக அதை அமைக்கப்பட வேண்டும். இன்று ஏற்பாட்டு குழுவை சார்ந்தவர்கள் யாரும் வராதபடியால் நாங்கள் கூட்டத்தை கூட்டிய நாங்கள் அந்த இடத்திலே வைத்து ஒரு தற்காலிக கமிட்டியை அமைக்க வேண்டும். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை செய்வதற்கான தற்காலிக கமிட்டியை அமைக்க வேண்டும். அதிலே இந்த 8 மாவட்டங்களை சேர்ந்து வந்திருந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளை 5-5 பேராக அதிலே உள்ளடக்கி அந்த கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது நாங்கள் மிக தெளிவாக நாங்கள் அவர்களுக்கு சொல்லியிருந்தோம். என்னவென்று சொல்லி சொன்னால், நாங்கள் இந்த கூட்டத்தை கூட்டியதனுடைய நோக்கம் இந்த ஏற்பாட்டு குழுவில் சீர்திருத்தங்களை செய்வது அல்ல, அல்லது ஒரு புதிய குழுவை உருவாக்குவது அல்ல. அது அல்ல எங்களோட நோக்கம். எங்களுடைய நோக்கம் அந்த ஏற்பாட்டு குழு வலியுறுத்த வேண்டிய பிரகடனத்திலே வலியுறுத்த வேண்டிய விடயங்கள் என்ன என்பதை அவர்களுக்கு இடித்துரைப்பது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். நாங்கள் அதை செய்ய போவதில்லை என்று சொல்லுவாங்க. அந்த இடத்திலே வந்து அவர்கள் தயார்படுத்தி கூட்டி கொண்டு வந்திருந்த சில அம்மாக்களை கொண்டு எங்களுக்கு எதிராக கடுமையான கேவலமான வார்த்தைகள் மூலமாக அவதூறுகளை பரப்பி அதை ஒரு குறிப்பிட்ட ஒரு தொலைக்காட்சி வீடியோ பதிவு செய்து அதை புலம்பெயர் தேசமெங்கும் வந்து அதை பகிர்ந்திருந்தது. வந்து அதில் மாங்குளத்தில் இருந்து வந்திருந்த ஒரு ஊடகவியலாளர் அவர்தான் முக்கியமாக அந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட அம்மாக்களை அங்கங்கே மூலைக்கு மூலை கூட்டிக் கொண்டே வச்சு அவர்கள்ட்ட இருந்து கதையை சொல்லி இப்படி சொல்லுங்க இப்படி சொல்லுங்கன்னு சொல்லி கருத்துக்களை எடுத்து வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு எதிராக ஒரு தீவிரமான ஒரு பொய்ப்பரப்புரை என்றை வந்து அவர்கள் செய்திருந்தவர்கள் வந்து. அப்போ இது இப்படி நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம். அப்போ நாங்கள் கூட்டத்தை கூட்டினது என்னத்துக்கு? இந்த தீர்மானத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் பெற வேணும் என்று சொல்கிறதுக்கு வந்து. ஆனால் அவர்கள் அதை கருத்தில் எடுக்க தயாரில்லை. இந்த ஆண்டு 15வது ஆண்டு சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் அந்த இடத்திற்கு வருகிறார். இந்த சர்வதேச மன்னிப்பு சபைக்கும் ஒரு காத்திரமான பங்கு இருக்கிறது. வந்து இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பாக வந்து ஏதாவது நடக்க வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை வந்து சர்வதேச அளவில் கொடுக்குறதுல வந்து அவர்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது வந்து. அப்போ இந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்டத்தட்ட 50,000 75,000 பேர் அந்த இடத்துக்கு வந்து திரளுகிறார்கள். ஏற்பாட்டு குழுவின் அழைப்பின் பேரில் தான் நாங்கள் போகிறார்கள் வந்து. அந்தளவு மக்களுக்கும் சாட்சியாக வைத்துக் கொண்டவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் சிங்கள பேரினவாதம் என்ற சொல் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. 75 வருடமாக பேரினவாதம் தான் எங்களுக்கு எதிராக அடக்குமுறைகளை செய்து கொண்டு வந்திருக்குது, அழிவுகளை செய்து கொண்டு வந்திருக்கிறது. சிங்கள தேசியவாதம் தவறல்ல, சிங்கள பேரினவாதம் சிங்கள இனவாதம் தான் தவறு. அதிலே தேசியவாதம் என்று தான் பாவிக்கப்பட்டிருக்கிறதே தவிர பேரினவாதம் என்றோ இனவாதம் என்ற சொல்லு பயன்படுத்தப்படவில்லை. ஒன்று. ரெண்டாவது, சர்வதேச விசாரணை வேண்டும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது வந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணையை தான் நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். அல்லது விசேட குற்றவியல் தீர்ப்பாயம் ஒன்று வேண்டும் என்பதுதான் பாதிக்கப்பட்ட மக்களதும் எங்கள் போன்ற நேர்மையான அரசியல் தரப்புகளதும் கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும் என்ற கோரிக்கை திட்டமிட்டே வந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஜெனீவா ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் 2012 இன்று வரை பொறுப்புக்கூறல் விவகாரம் முடக்கப்பட்டிருக்கிறது. மனித உரிமைகள் பேரவைக்கு குற்றவியல் விசாரணை நடத்துவதற்கான அதிகாரம் இல்லை. அதனை மனித உரிமைகள் பேரவையிலிருந்து வெளியே எடுத்து அதை பாதுகாப்பு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு அல்லது விசேட குற்றவியல் தீர்ப்பாயம் ஒன்றை அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கை அதில் வலியுறுத்தப்படவில்லை. மனித உரிமைகள் பேரவைக்குள், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்புக்கூறல் விவகாரம் வைத்திருப்பதில் எந்த பயனும் இல்லை, அது முடக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயம் சுட்டிக்காட்டப்படவில்லை. பாதிக்கப்பட்ட மக்களாகிய நாங்கள் சொல்கிறோம், அதற்குள் பொறுப்புக்கூறலை வைத்திருக்க வேண்டாம், அதை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லுங்கள் என்ற கோரிக்கை அங்கே திட்டமிட்டு தவிர்க்கப்பட்டிருக்கின்றது.
அதே போன்று மனித உரிமைகள் பேரவையினுடைய தீர்மானத்திலே 13ஆம் திருத்தச் சட்டம் மாகாண சபைகள் தொடர்பாக வலியுறுத்தப்பட்டு வந்திருக்கிற ஒரு இடத்திலே ஒற்றியாட்சிக்குட்பட்ட தீர்வை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், முள்ளிவாய்க்கால் வரை வந்து உயிர் கொடுத்தது ஒற்றியாட்சிக்கு எதிராகத்தான், 13ஆம் திருத்தச் சட்டத்தை நிராகரித்துத்தான் இவ்வளவு மக்களும் உயிர் கொடுத்தார்கள், அந்த மக்களை நினைவு கூறுகின்ற நிகழ்வைத்தான் நாங்கள் இங்கே நடத்துகிறோம், அந்த நினைவு கூறலுக்குத்தான் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் இந்த ஒற்றியாட்சிக்குள் தீர்வை ஏற்றுக்கொள்ளுமாறு வற்புறுத்துகின்ற பேரவையினுடைய அணுகுமுறையை மாற்றி தமிழ் தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சமஷ்டி தீர்வுக்கு பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்வதற்கு இந்த ஒற்றியாட்சிக்குட்பட்ட கதையை சொல்வதற்கு அவர்கள் திட்டமிட்டை மறைத்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே சுமந்திரனுடைய இந்திய மேற்கு தரப்பினுடைய விருப்பத்தின் அடிப்படையில், ரணில் விக்ரமசிங்கவனுடைய விருப்பத்தின் அடிப்படையில் அவரை பலப்படுத்தி பாதுகாக்கக்கூடிய நோக்கத்தோடு தான் இந்த முள்ளிவாய்க்கால் பிரகடனம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அது திட்டமிட்ட சதி. அந்த பிரகடனத்தை தயாரித்ததில் எழில் என்று சொல்லப்படுகிற ஒரு நபருடைய பெயர் மிக முக்கியமாக பேசப்படுகிறது. அவர் பற்றிய பூரணமான தகவல்கள் விரைவில் எங்களால் வெளியிடப்படும். இந்த செயலை செய்த இந்த துரோக கும்பல், இந்த முள்ளிவாய்க்கால் ஏற்பாட்டு குழு மிக பெரும் வரலாற்று துரோகத்தை இழைத்திருக்கிறது. அவர்கள் அந்த குழுவிலிருந்து விலக வேண்டும். அந்த குழுவிலே யார் யாரெல்லாம் இருந்தார்கள் என்ற உண்மை மக்களுக்கு அம்பலப்படுத்தப்பட வேண்டும். இவ்வளவு உயிரச்சுறுத்தல்கள் மத்தியிலே தான் அந்த நினைவேந்தலுக்கு மக்கள் போகிறார்கள். நாங்கள் ஊர் ஊராக போய் வந்து ஒரு சர்வதேச விசாரணை வேணும், ஜெனீவாக்குள்ள வச்சு முடக்கக்கூடாது, மக்களை திரளுங்கள் திரளுங்கள் என்று தான் நாங்கள் பிரச்சாரங்களை செய்தோம். இவர்கள் அந்த அறிக்கைகளை வந்து யாருக்குமே காட்டாமல் இரகசியமாக தயாரித்துக் கொண்டு அதிலே வாசித்திருக்கிறார்கள். இது மிக பெரும் துரோகம் நடந்திருக்கிறது. அரசியல்வாதிகள் மட்டும்தான் இங்கே துரோகம் செய்கிறார்கள் என்பதல்ல, இந்த சிவில் அமைப்புகளும் துரோகம் செய்கின்றன. இதே துரோகங்களில் ஈடுபடுகின்ற சிவில் அமைப்புகள் தான் எல்லாம் என்று நான் சொல்லவில்லை. இந்த பொது வேட்பாளர் நியமனத்திலும் கங்கணம் கட்டி நிற்கின்றன. ஆகவே இதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முள்ளிவாய்க்கால் ஏற்பாட்டு குழு தமிழினத்துக்கு மிக பெரும் துரோகம் அளித்திருக்கிறது. அவர்கள் அந்த பொறுப்பிலிருந்து விலக வேண்டும். அதில் யார் யார் இருந்து கூட்டாக இந்த சதி செய்தார்கள் என்பது வெளிப்படுத்தப்பட வேண்டும். இந்த எழில் என்ற நபர் யார் என்பது மக்களுக்கு பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். அதை நாங்கள் விரைவிலே பகிரங்கப்படுத்துவோம்.